அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் யார் வந்து சந்திச்சாலுமே வந்து அவர் பேசுகிறத வந்து கேட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து தோணும் ஏன்னா அவர் பேசுகிறது அவ்வளோ நல்லா இருக்கும் அதை கேட்க எங்கள் எல்லாேருமே அவ்வளோ பிடிக்கும் சொல்ல போதே நம்ம எல்லாரும் ஒரு கொம்பு அறுத்து எடுத்துட்டாங்க அதனால் ஒரே ஒரு கொம்பு தான் இருக்குது ஆக்சுவலாக நான் வரக்கூடாதுன்னு நினச்சேன் ஒரு ஒன் இயர் ஐ வாண்ட் டு டேக் அபேட்டிக்கல் லீவ் ஆன் த ஸ்டேஜ் ஃப்ரம் த ஸ்டேஜ் ஆர் வாட் அவர் பட் ஆனால் மூணு பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டியிருந்துச்சு ஒன்று வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகரம் சாரோட இ நெவர் பிஹேவ்ட் எஸ் அ ப்ரொடியூசர் ஹி பிஹேவ்டு அஸ் மை ஃபாதர் ஆக்சுவலி ஈ லவ் மை ஃபிலிம் இ லவ் எவ்ரி ப்ராசஸ் ஆஃப் மை ஃபிலிம் மேக்கிங் அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து பிரேக் ஈவெண்டாக பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் பட் என்ன சொல்வார் என்னுடைய கம்பெனியில் இருந்த பெஸ்ட் படம்னு சொல்லுவார் ஸோ அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி வாட் எவர் ஹி டச்சஸ் இட் இட்வில் பி ஹிட் ஃபில் அந்த மிடாஸ் டச்லேருந்து ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி சில்ட்ரன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஜில் இந்த ரெண்டு குழந்தைங்க ஒர்க் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட எவ்ரிடே தே கம் டு ஸ்பாட்டு வந்து பார்த்து ஒரு எயிட் ஹவர்ஸ் உட்காந்து என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அப் சப்போர்ட் டே கேவ் ஃபார் த என்கரேஜ்மெண்ட்டு அஸ்வத் தோவில் எல்லாருக்குமே ஃபென்டா பிளஸ் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் இந்த வாழ்த்துக்கள் அப்பா உங்கள்ட்ட கூப்பிட்டு போயிருக்காரு நிச்சயமாக நீங்கள் நல்ல படங்கள் எடுப்பீங்க என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் வந்து பிரதீப் டே கடைசியில் வரண்ட உனக்கு பிரதீப் வந்து ஒரு ஒரு ப்ரூஸ்லிய ஆக்சுவலாக நான் என்ன எதுவும் படம் பண்ணல ஒரு வேலை எந்த பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டார் நான் ஆக்சுவலாக ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் அது வந்து லக்கோலையோ யார் பின்னாடி இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல ஸ்வெட் இஸ் ஆஸ் அப் அண்ட் நெக்ஸ்ட் படம் பிக்கஸ்ட்டு பிக் பேன் அதுக்கப்புறம் ஆக்டராக இந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன் நான் அவன் அவனுக்கு நான்தான் ஆன்டகானிஸ்ட் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு நல்ல வில்லன் ஆக்சுவலாக ஸோ அவன் எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி பேசுவோம் இட்ஸ் மோஸ்ட் டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் அவன் ஆக்சுவலாக ஒரு வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் இன்றைக்கி இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது ஒரு கிளாக் பண்ணுவோமா நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்கிறேன் ஒரு டேரக்டராக எனக்கு தெரியும் நாட் தேட் மெனி பீப்புள் ஆர் வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆக்டர்ஸ் ஒரு நாலு பணம் வந்தோடனே ஈகோ வந்துடும் அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க அதுக்கப்புறம் உயரமே ஆகாமல் ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க அதுக்கப்புறம் வந்து நுனிநாக்கு ஆங்கிலம் அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க எதுக்கு வர்றாங்கன்னு தெரில தென் தி இட் ஆக்சுவலி பட் ஆன் த ஸ்பாட்டில் மோஸ்ட்டு ஹம்பிளஸ்ட் ஆக்டரான நான் வந்து நான் அவனை பார்த்தேன் என் தம்பி இருக்கான் விஜய் சேர்பதி அது இந்த இடத்துல பேசக்கூடாது நான் ட்ரெயினில் பேசிக்கிறேன் அவன் ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக இப்போ வேறு யாரோ பெரியால் சொன்னால் சொல்லுவாங்க உன்னை அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுகிறாங்க ஒரு வெங்காயமே வேணாம் டே பிரதீப் எனக்கு படம்லாம் கொடுக்க வேணாடி ஒரு கேரக்டரை ஆக்டர் ப்ரிப்பேர்ஸ் அப்படிம்பாரு ஸ்டானி சார்ஸ் கி அதை படிச்சுக்கானு தெரியல நான் படிச்சிருக்கேன் பட் ஆனால் அவன் வந்து வெரி ஃபியூ புக்ஸ் ஹி ஹஸ் ரெட் ஆன் ஃபில் மேக்கிங் லைக் சேவ் த கேட் அந்த மாதிரி ரெண்டு மூணு இல்லை ஸோ ஹீ இஸ் ஸோ மென்டிக்குலர் சப்போர்ட் இஸ் கேரக்டர் அவன் டயலாக் இட் வாஸ் வெரி அஸ்டவுண்டிங் டு பி வித்யம் ஆக்சுவலி எனக்கு இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளவு ரசிகர்களை வந்து அவன் எப்படி நான் நிறைய அவனை பற்றி அஸ்டன்ஸ் எங்கள் அஸ்டன்ஸ்லாம் பேசியிருக்கேன் ஆக்சுவலாக நான் சொல்லும் அஸ்டன்ஸ் நம்ப மாட்டேங்க அஸ்டன்ஸ் ஏன்னா அஸ்டன்ஸ் விட திரும்ப பிடிச்சிருக்கேன் அவன் இல்லைடா அவன் ரொம்ப பிரைட் ஃபீலோடா அவனுக்கு ரொம்ப சார் என்ன சார் சொல்கிறான் என்ன பெரிய வெங்காயமா சார் இல்லைடா வெங்காயம் தான் அவன் அவன் வந்து அவனுடைய டெடிக்கேஷன் நான் பார்த்தேன் அப்புறம் ஒரு ஒரு கிறிஸாட்டிக் சென்சிபிலிட்டி அவன்கிட்ட இருக்குது ஒரு சென்சிபிலிட்டி ஒரு மாதிரி சென்சிபிலிட்டி அது வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான் ஐ திங்க் இஸ் கோயிங் டு ஸ்கேல் ஹைட்ஸ் கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரவுடாக ஃபீல் பண்ணுறேன் அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவங்க கூட ஒர்க் பண்ணு ஸோ ஐ திங்க் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நிறையா ஆஸ் அன் ஆக்டராக சூப்பராக பியூட்டிஃபுல்லாக லவ் யூ உனக்கு நீ இரநூறு வருஷம் வாழணும் ரொம்ப நல்ல பையன் இதே மாதிரி இருக்கா இன்னொரு ஐம்பது வருஷம் ஆனால் இப்படியே இருக்கிறான் உனக்கு வெற்றிகள் வந்து குமிச்சிக்கிட்டே இருக்கும் உனக்கு ஆக்சுவலாக ஐ நோ தட் யூ அ வெரி குட் ஹார்ட்டட் ஃபெலோ ஐ நோ தட் வெரி வெரி அஸ்வத் வந்து வெரி டெர்புள் ஏன்னா அஸ்வத் வந்து ரெண்டு விதமாக அட்வைஸ் அஸ்வத் வந்து ஸ்பாட்ல இருக்கும் போது ரொம்ப டிக்டோட்டரியலாம் இருப்பான் அதாவது வந்து ஒரு டயலாக் பேசும்போது கூட கூட நானும் பிரதீப் நானும் கேள்வி பண்ணிப்போம் பிரதீப் லைட்டாக மிஸ் பண்ணுவான் உடனே வந்து இல்லை அப்படி பேசக்கூடாது இப்படி பேசி இந்த வார்த்தையை இங்கே பேச அப்படிமா அப்புறம் நடக்கும்போது ஒரு ஸ்டெப்பு விட்டு ரெண்டு ஸ்டெப்பு இப்படி போக கூடாது ஒரே ஸ்டெப்பு தான் அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சுப்போம் ஆக்சுவலாக பட் நாங்கள் ரெண்டு பேரும் டேரக்டர்ஸ் எங்களுக்கு தெரியும் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் அப்படி தான் இருப்போம் ஸோ ஒரு டேரக்டர் அப்படி தான் இருப்போம் நடிகனாக இருக்கும்போது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது டேரக்டராக இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து வி கனாட் என்ஜாய் பட் வி ஹவ் டு அண்டர்ஸ்டாண்ட்ஷன் ஸோ சட்ச்கிங் வெரி ஸ்மார்டஸ்ட் கை ரொம்ப சிம்பிளாக இந்த படம் கிட்ட ஆகும் ஆடம் பெரிய ரொம்ப எக்ரி குச்சலாம் அப்படிலாம் பண்ணணும்னு இல்லை ரொம்ப சாதாரணமாக அந்த படம் ஹிட்டாகவும் ஏன்னா இந்த படத்தை ஒரு அழகான மாரல் சொல்லியிருக்கான் ஒரு மாரல் அதாவது இந்த காலத்தில் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த காலத்து இளைஞர்களுக்கு சொல் எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தடில் ஒரு மாரல் சொல்லியிருக்கேன் ஸோ இட்ஸ் எ ஸ்டோரி இட் இஸ் நாட் அ சிம்பிள் ஸ்டோரி இட்ஸ் அ டீப்லி இன்கிரைன்ட் இன் மொராலிட்டி எனக்கு அதனால தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு ஒரு காலேஜ் பையன் வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அப்படின்றத அவன் அனுபவத்தை வச்சு பிலீவ் பண்ணி சொல்லியிருக்கான் ஸோ இட் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபீட் சொன்ன விதம் வந்து ரொம்ப ஹாப்பியாக என்னைய மாதிரி சீரிஸாக சொல்ல மாட்டான் எனக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு லஞ்ச் சாப்பிட்டேன்னா அட்லீஸ்ட் ஒரு தலையாவது ஒரு லஞ்ச் பாக்ஸில் மேலே இருக்கணும் இல்லைன்னா லஞ்ச் சாப்பிட்ட மாதிரி இருக்காது பட் அவன் ரொம்ப கூலாக நிறையா பெண்கள்லாம் வச்சு ரொம்ப ஹாப்பியாக சொல்லியிருக்கான் இட்ஸ் எ மெத்தடாலஜி டிஃப்ரெண்ட் மெத்தடலஜி பட் இஸ் எ வெரி வெரி மெட்டிகுலஸ் டைரக்டர் டேரக்ட் பண்ணும்போது நிறைய டேக்ஸ் வாங்குவான் அதுதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் டப்பிங்கில் போயிட்டு அப்பா ஃப்ரீயாக போனேன்னா டேரக்ஷனோட டப்பிங்கில் நிறையா டேக் எடுத்தான் நான் வந்து ஒரு நாலு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு நிறைய ஊர்கள் காரைக்குடி திண்டுக்கல் மதுரை மெட்ராஸு யூரோப்பில் நிறைய போயிட்டு வந்திருக்கேனா ஆனால் அவன் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக் கொடுப்பான் சார் இங்கே வாங்க அப்படின்றத இங்கே வாங்கன்னு சொல்லுங்கள் நான் சொல்லுவேன் இங்க வாங்க இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடாது இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுங்கள் சார் எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸே புரியாது கடைசியில் அவன் சொல்ல சொல்ல நான் திருப்பி திருப்பி பண்ணி அவன் சொன்ன மாதிரி இங்கே வாங்க அப்படின்னா அந்தளவு மெட்டிக்லர் சார் இது ஏன் சொல்ல வரேன்னா சரி தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த் இதை ஏன்னா நான் ஹைலைட் பண்ணி பேசுகிறேன் தீஸ் ஆல் ஸ்ட்ரென்த்து நீ கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கணும் யோ ஸ்கேல் ஹைட்ஸ் அகே பட் என்னென்னா நான் என்ன சொல்லுவேன்னா அடுத்து வந்து அடுத்து உடனே இன்னொரு ஜாக்பாட் அடிச்சிட்டேன் சிம்புக்கு படம் பண்ணிட்டேன் மை அட்வைஸ் ஏன்னா ஏன் சொல்கிறேன் அட்வைஸ் சொல்கிறேன்னா என்னுடைய நிறைய லெக்சர்ஸ் வந்திருக்கான் அதை வந்து ரொம்ப ஹம்பளாக எனக்கு சொல்லியிருக்கான் உங்கள் இன்டர்வியூஸு உங்களுடைய லெக்சர்ஸ் நான் கண்டினியூஸாக வந்து பார்ப்பேன் சார் பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸை சொன்னான் நான் என்ன பண்ண சொல்கிறேன்னா இப்போ யூ ஆர் வெரி வெரி டேலண்டட் மேன் த ஸ்டோரிஸ் விச் யூ ஆர் டேலிங் எஸ் டூ நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் ஆனால் ஐ வாண்ட் யூ டு ஹாவ் அ பிக் லீப் ஒரு பெரிய படம் வெற்றி படம் அடுத்த படமும் வெற்றி படமாக தான் ரொம்ப சென்சிபிளாக ஒர்க் பண்ணுறான் இதை நிறைய அஸ்டன்ட் டேரக்டர் வந்து புரிஞ்சுக்கணும் அவன் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கராக இருந்து ஒரு என்ஜினியரிங் படிச்சுட்டு கிராஜுவேட் படிச்சுட்டு வந்து சினிமா மேலே பேஷனாக இருந்துட்டு ரொம்ப அழகாக எப்படி கதை சொல்லணும்னு சொல்லியிருக்கான் நாங்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு வந்து ஆறு பதில் வச்சுருக்கோம் ஒவ்வொரு கேள்விக்கு ஸோ இட் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் டு ஒர்க் வித்யூம் வேறு என்ன பேசுகிறது ஒரு கான்ட்ராவாசியில் பேசுகிறதுக்கு எனக்கு டைமும் இல்லை நான் சீக்கிரமாக போகிறேன் பேட் கேள்வி ஒரு படம் வரவே இல்லை அதை வந்து அமைக்கி அமைக்கிட்டோம் அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம் அந்த பேட் கேள் எடுத்தது ஒரு பெண் அது பல காரணங்கள் இருக்கலாம் அதுக்கு போராட வேண்டிய காரணம் அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம் ஆனால் ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வரவிடாமல் ட்ரெய்லர் வந்ததினால அந்த படத்தை கீழே போட்டு அமல் வந்து இட் இஸ் ஸோ அண்ட் இட் இஸ் ஸோ அண்ட் ஃபேக் இங்கே நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து ஜாலியான படத்துக்காக எல்லோரும் கை தட்டுறோம் ஒரு பெண் உள்ளே உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்காங்க எனக்கு அது மனசாட்சியில் உறுத்துது ஸோ ஐ ஜோட் இஸ் ஐ வாண்ட் ரெக்கார்ட் டிஸ் ஸோ சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷியனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும் ஒரு பெண் டைரக்டர் ஆகணும் ரொம்ப இம்பார்ட்டன் ஒரு நாற்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு ஒரு பெண் டேரக்டர் தான் வர அந்த பெண் வரணும் அந்த படத்துல நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஆனால் எக்ஸ்டார்டினரி ஃபில் மேக்கிங் அந்த படத்தில் நான் ட்ரைலர்ல பார்த்தேன் அவங்க சொல்கிறதே நியாயம் இருக்கும் பட் எல்லாருமே கருணையோடு நினைத்து பார்த்து அந்த பெண் குழந்தை ஒரு படத்தை சேர்த்திருக்கிறாளு அந்த படத்தை வெளிவரத்துக்கு நம்ம எல்லாரும் கேட்டுக்கொள்ளணும் கெஞ்சி கேட்டுக்கொள்ளணும்னு நான் கேட்டுக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் சர்ச் சொட் சார் கிரேட் ஈவினிங் அவ்வளோ தான் ஐயாம் கட்டிங் போர்ட் ஐம் லீவிங் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் சார் ஒரே ஒரே ஒரு பர்மிஷனோட ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார் கேள்வி ஆமாம் சார்

இனியே பெரும்பொருக்கி இன்கிரீஸ் ஆகிடே புதிய இவளை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என் படத்தில் நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு இது பண்ண வேண்டியது ரொம்ப அழகாக இருந்தாங்கறக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் லேஞ்சில் வேணும் ரொம்ப டவுன் தியர்த்தா பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி வேணும் அவன் ரொம்ப அழகாக இருந்தால் அதனால் ரிஜெக்ட் பண்ணேன் சாரி டீ யூ அண்டர்ஸ்டாண்ட் ஹாட் ஐ பி சிங் மீட் மிட் சி இன் இங்கிலீஷ் அவர் ஹிந்தி ஓகே ரெஸ் மேட்டர் ஆ யாருக்கும் ஏய் இதெல்லாம் உன் ப்ரிப்பரேஷன்னா

ப்ரொடியூசரா சொல்லாமா இல்லை ஆக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா அப்படின்னு தெரியல ஏன்னா ரெண்டுத்துலேயுமே வந்து பூந்து விளையாடுற ஒருத்தரை தான் நம்ம வந்து மேடை கூப்பிட போகிறோம் காதலா காதலா பம்பல் கே சம்பந்தம் பஞ்சதந்திரம் வல்லவன்னு பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ் கொடுத்த ப்ரொடியூசர் அண்ட் படத்தில் நடித்தாருன்னா அந்த ரோலில் வந்து தனியாக தெரியவாரு எங்கள் எல்லாேருக்கும் பிடித்த பஞ்சார அவர்களே மேடைக்கு அழிக்கிறோம் உண்மையிலேயே கனவு மாதிரி தான் இருக்கு முத முதல்ல எங்கள் டைரக்டர் முத்து படத்தில் நடிக்க வைக்கும்போது நடிக்கும் ஓடி போனால் இப்போ ரஜினி சாரும் ரவிக்குமார் சாரும் கம்பல் பண்ணி நடிக்க வச்சாங்க அதுக்கப்புறம் இப்போ புடியூச கவுன்சிலில் பதவியில் இருக்கும்போது பல பதவியில் இருக்கும்போது மேடைக்கு வந்த பழக்கம் அதுக்கப்புறம் இப்போ ஒரு நடிகனாக வந்து இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தோட டைரக்டரை வந்து அஸ்வத் மாரியம்மத்தை வந்து நிச்சயமாக சொல்லணும் ரொம்ப ஹார்ட் ஒர்க்குங்கிறது எல்லாரும் சொல்லிட்டாங்க அவருக்கு ரெண்டாவது படம் நம்ம ஹீரோ பிரதீப் ரங்க ரெண்டாவது படம் நிச்சயமாக நோ டவுட் மிக பெரிய பிளாக் பஸ்ட் இந்த ப்ரொடியூசருக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் தேங்க் யூ சார் நன்றி தேங்க்யூ